கண்களை மெல்லிய துணியால் கட்டிக்கொண்டு பெருங்கொடி மின்னைத் தாவரங்களை மென்மையாக பெயர்த்து எடுத்து வந்து தேவையான இடத்தில் மீண்டும் நட்டு வளர வைப்பர். போரின் துவக்கத்திலேயே பகைவரின் மனதில் குழப்பத்தையும் அச்சத்தையும் பதிய நடப்பாக்கிறான் பாரி என வாரியன் நினைத்தான். வேலக்காட்டிற்கு இடப்புறமுள்ள முத்திரமலைக்கும் வலப்புறமுள்ள புலிகரடுக்கும் இடையில் உள்ள வேலக்காட்டு சமவெளியில் ஏராளமான வீரர்களுடன் சேரனின் படை நுழையும். எனவே மலை உச்சியிலும் கரட்டின் உச்சியிலும் இருந்து பாறைகளை உருட்டுவதற்கு நமது வீரர்கள் ஆயத்தமாய் இருக்கட்டும். யானை பாகன்களிடம் கூறி நாலைந்து யானைகளை ஆயத்தப்படுத்துங்கள். இந்த போர் மதியத்துக்குள் முடிய வேண்டும் என்றான் பாரி. பாரியின் திட்டங்களை கேட்ட வாரியன் மகிழ்ந்து போனான். பறம்பின் அனைத்து சக்திகளையும் ஒரு புள்ளியில் பாரி குவிக்கிறான். இதற்கு பின்னர் எந்த மன்னனுக்கும் பறம்பின் மேல் படையெடுக்க துணிவு இருக்காது என்று நினைத்தான். மாளிகையினுள் நுழைந்த வீரன் பாரியைக் காண ஒரு பாணர் குழு வந்திருப்பதாக கூற, இந்த சூழலிலா என்றான் வாரியன். வரட்டும், பாணர்கள் நாட்டையோ மக்களையோ சேராதவர்கள். போர் நடப்பதற்கு அவர்கள் என்ன செய்வார்கள் என்றான் பாரி. சில கணங்களில் பாணர் குழு தயக்கத்துடன் நுழைந்தது. அவர்களின் தலைவனான பெரும்பாணன் முன்னே வந்து பாரியை வணங்கி நின்றான். எங்கிருந்து வருகிறீர்கள் என்றான் பாரி. ஒவ்வொரு நாடாக சுற்றித் திரியும் நாங்கள் இப்போது சேர நாட்டிலிருந்து வந்திருக்கிறோம் என்றான் தலைவன். துவங்குங்கள் என்று பாரி மகிழ்வுடன் கூற பாணர்கள் அனைவரும் பறை, தப்பு, யாழ் கருவிகளை வரிசையாக பாரியின் முன்னால் 15 அடி தூரத்தில் வைத்து வணங்கினர். பின் பெரும்பாணன் பேரியாழை முதலில் எடுத்து கொண்டான். மற்ற பாணர்கள் யாழ்களையும் பறைகளையும் எடுத்துக்கொள்ள சேர ஒற்றர்கள் தப்புகளை எடுத்துக்கொண்டனர். தெய்வத்தை வணங்கி குரல் தொடுத்த பெரும்பாணன் தெய்வ பண்ணை பாடினான். அடுத்து குறிஞ்சி பண்ணை பாடத் துவங்க பெரும்பாணனின் குரலுடன் ஒவ்வொரு கருவியின் இசையும் ஒன்றொன்றாய் இணைந்து ஒத்திசைவுடன் ஒலிக்கத் துவங்கின. மாளிகையில் மரங்களும் பூக்களும் பறவைகளும் உலவத் துவங்கியது போல் இருந்தது. செவியில் நுழைந்த மென்னிசை நரம்புகளில் படர்ந்து கிளை விரித்தது. மனங்களை அமைதி சூழ களிப்பு குமிழிட்டு மேகமாய் விரவியது. உடல் சிலிர்க்க உயிர் மயங்க முகம் சிவந்து வானோர் போல காட்சியளித்த பாரி பாடலின் இனிமையில் கண்மூடி திளைக்கத் துவங்கினான்.